உறவினரை பிரிஞ்சதுனால மரணத்து நிமித்தம் ஒரு பாரம் இருக்குன்னு கேட்கிற பொழுது, இயேசு கிறிஸ்து நோக்கி பார்க்கிற பொழுது அந்த பாரத்தை, அந்த வருத்தத்தையும் பாரத்திலையும் வந்து ஒரு விடுதலை தருவார். ஆமென். இதுக்கு மேல முடியாது என்கிற ஒரு நம்பிக்கை அற்று போகத்தக்க மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு வாழ்க்கை, ஒரு காரியம், ஒரு போராட்டம், இவைகளெல்லாம் இருக்கிறதோ, எங்களுடைய பலத்திற்கு மிஞ்சி வருகிற எல்லாம் ஒரு பாரத்தை தரும். ரட்சிக்கப்படுவதற்கே இந்த தூர பயணமும் ஒரு காரணமாக இருக்கிறது. நாட்டில இருந்து ரட்சிக்கப்பட்டிருக்குமோ தெரியாது. அப்படி சில நேரம் விசா இல்லாம அந்த ஒரு இக்கட்டான வயசுல வந்துட்டா அந்த வயசை தாண்டிட்டா திருமணம் இல்லை, உறவினர்கள் நீண்ட நாட்கள் பார்க்கவும் இல்லை, திடீர்னு அவங்க என்ன செய்வாங்க, மறிச்சிடுவாங்க. இப்ப மறிச்சுட்டா அந்த அதை சந்திக்கிறதுக்கு கடைசியில போயாவது அதற்கா பார்க்கணும் அப்படின்ற அது கூட இல்லாத அளவுக்கு இந்த இதுல ஜோசப்பு சொன்ன மாதிரி அவனுக்கு என்ன இருந்துச்சாம், வருத்தம் இருந்துச்சு. இங்கதான் வாழ்றவங்களுக்கு மட்டும் இருக்குன்னு நினைக்க கூடாது, நாட்டுல இருக்கிறவனுக்கும் இருக்கு. ஐயோ போயிட்டாங்களே, விட்டுட்டோமே, புள்ள போயிட்டுதே என்று சொல்லி இந்த வருத்தம் துன்பம் துரதிருஷ்டவசமாக எங்கட ஸ்ரீலங்கா எங்களுக்கு அமைந்து விட்டது. இப்ப கவனிங்க, யாரா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவ நோக்கி பார்க்கிற பொழுது அந்த பாரத்துல இருந்து அந்த வருத்தத்துல இருந்து அவரோட விடுதலை தருவார். ஏனென்றா அவை எல்லாவற்றையும் நம்ம சுமக்க தேவையில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் சரீரத்துல அவர் சுமந்து அதை என்ன செய்தார், தீர்த்திட்டார் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷர்களுக்காகவும். மத்தேயு சுவிசேஷம் 11ஆவது அதிகாரம் 28 வாசிப்போம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஓகே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லாரும் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னது வருத்தம் இல்லைண்டா என்னது பாரம்? யா, வருத்தம், பாரம். வருத்தப்பட்டு பாரத்தை சுமக்கிறவர்களே என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்ப நம்ம முதல்ல இந்த அப்ப ஒரு வருத்தம் பட்டா தான் அந்த பாரம் வரும் என்றுதான் அதனுடைய அர்த்தம் இல்லையா? வருத்தப்பட்டு பாரம் சுமந்தா என்னிடத்துல வாருங்கள். அப்ப முதலாவது என்னது வருத்தம், என்னது பாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சம்பவம் நடக்கிறது, என்னால இதற்கு மேல அதை தாங்க முடியாது அப்படின்னு கேட்டா அது வந்து என்னது வருத்தம். ஒரு சம்பவம் நடக்கிறது எனக்கு, இதுக்கு மேல என்னால வந்து அதை வந்து தாங்க முடியாது, அது வந்து நம்ம வருத்தம் அப்படின்னு எடுக்கலாம். அப்படியே என் உள்ளத்துல என் இருதயத்துல அதை வைத்து நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னா அது பாரம். ஆமென். ஒரு சம்பவம் நடக்கிறது, அதை என்னால தாங்கவே முடியல, அது வந்து எனக்கு ஒரு வருத்தத்தை தருகிறது. இது இப்ப சம்பவம் நடந்து முடிஞ்சிச்சு, ஆனா இப்ப அது அப்படியே என் உள்ளத்துல அது என்ன செய்யிச்சு, அது வந்து பாதிச்சிச்சு, அப்படியே நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த பாரத்தை நம்ம என்ன செய்யறோம், சுமக்கிறோம். அதுதான் நீங்க ஏதோ ஒரு காரியத்துல வருத்தப்பட்டு பாரமாக்கப்பட்டு அதோட அப்படியே வாழ்ந்துடாதீங்க. அப்படி வாழ்க்கிற எல்லாரும் என்ன செய்யுங்க, என்னிடத்துல வாருங்க, உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன்னா நித்தியமா நித்தியமா அதை என்ன செய்யும், ஒரு விடுதலை தரும் அப்படின்றத ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னா. இதுக்கு இன்னும் ஒரு மாதிரி ஒரு உதாரணத்தை சொல்றேன். இந்த வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறேன். நம்ம வந்து இந்த தலையில ஒரு பெரிய மூட்டையை வச்சிருக்கிறோம். ஆமென். தலையில ஒரு பெரிய மூட்டையை நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க கற்பனை செஞ்சு கொள்ளுங்க. இப்ப தலையில இந்த மூட்டை இருக்கிறது, இதை நான் சுமக்கிறேன், எப்படியோ சுமக்க வேண்டும். சுமக்கும் பொழுது என் உடம்புக்கு என்ன செய்யுது, வலி இவைகள் எல்லாம் வருகிறது. குறிப்பிட்ட அளவு தூரம் சென்ற பிறகு இப்ப மூட்டையை நான் என்ன செய்யிட்டேன், அதை இறக்கி வச்சுட்டேன். ஆனா என்னுடைய உடம்புல அது அதன் நிமித்தம் என்ன செய்யிட்டு தாக்கப்பட்டுட்டு. நம்ம காலங்காலமா வேலைக்கு போகணும், கட்டாயமாக வேலைக்கு போகிறோம். வேலைகள்ல சில நேரங்களில் இந்த மூட்டுகள் இதுகளுக்குள்ள வந்து நோக்கள் வந்துச்சுன்னு சொன்னா வேலையை நம்ம விட்டுடுவோம். ஆமென். வேற வேலைக்கு மாறிடுவோம், கொண்டுடுவோம். ஆனா சில நேரம் அந்த வேலை நிமித்தம் வந்த அந்த சில நோக்கள் என்ன செய்யாது, மாறாது, அது வந்து இருக்கும். மூட்டை இறக்கி வச்சுட்டோம், ஆனாலும் அந்த மூட்டை தூக்கின நிமித்தம் அந்த வலி என்ன செய்கிறது, எங்களுக்குள்ள இருக்கிறது. இதுதான் அந்த பாரம். இந்த மூட்டையை தூக்கினது நிமித்தம் வந்த பாரம். அதான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, உங்களுக்கு நான் என்ன செய்வேன், இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப இந்த இது வந்து ஒரு சரீரப்பிரகாரமான காரியத்தை ஆண்டவர் சொன்னதாக நம்ம எடுக்க முடியாது. ஒருவேளை அதையும் நம்ம எடுக்கலாம். உள்ளான மனிதனில இருக்கிற அந்த வேதனை பாரத்தை குறித்து சொல்லப்படுகிறது. ஆமென். அதைத்தான் ஆண்டவர் சொல்றார், நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, இளைப்பாறுதல் தருவேன்னா. அதுல ஒரே ஒரு விடுதலை அவர்தான், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய ரத்தம், அவருடைய கிருபைகள் தான் அதுல இருந்து விடுதலை தர முடியும் என்று சொல்லப்படுகிறது. கொரிந்தியர்ல பவுல் இதை குறித்து எழுதுகிறார், இந்த வருத்தத்தை குறித்து. 2 கொரிந்தியர் முதலாவது அதிகாரம், 2 கொரிந்தியர் முதலாவது அதிகாரத்துல, 2 கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் 8வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று.
அவர் என்ன சொல்லுகிறார்? அதிக பாரமான வருத்தம் அவருக்கு என்ன செய்தான் உண்டா இருக்கு. இங்க ஆண்டவர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னட்ட வாங்கணும் சார். பவுல் இவ்வளவு பெரிய ரட்சிக்கப்பட்டு அவருக்கே என்ன வந்துட்டு பாரம் வந்திருக்கிறது. ஆமென். இப்ப நம்ம இந்த வார்த்தையை எடுத்து புதுசா வர்றவங்களுக்கு ஒரு சுவிசேஷ கூட்டம் என்ன செய்வோம், பிரசங்கம் செய்வோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இயேசு கிறிஸ்து இளைப்பாறுதல் தருவார். உண்மைதான். ஆமென், உண்மை. ஆனா பவுல் அவரும் என்ன செய்யறார்? ஒருவேளை அவருக்கும் வந்து பாரம் இருக்கிறதாம். எப்படிப்பட்ட பாரம் என்று சொல்றார்? பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் அவருக்கு என்ன செய்யுது? ஓஹோ, அப்ப எங்களுக்கும் என்ன செய்யும், பாரம் வரும். அப்ப அதுல அவரால் அது இதை என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னா, நம்ம ரசிக்கப்பட்டிருக்கிறோமோ படையிலையோ ஏதோ உண்டு. நல்லா கவனிங்க, பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எந்த ஒரு காரியத்திலையும் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக ஒரு சம்பவம் நடந்தா அது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை தரும். ஆமென். எங்களுடைய உறவினர் ஒருவர் மிகுந்த வியாதிப்பட்டிருக்கிறார். பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அவருக்கு என்னது அற்று போயிட்டு அப்படி என்னும் பொழுது எங்களுக்கு அது என்னத்தை தரும்? மிகுந்த ஒரு வருத்தத்தை அது என்ன செய்யும்? தரும். அந்த நம்பிக்கை அற்று போய் அப்படியே அவர் மரிச்சிட்டாருன்னு வைங்க, இப்ப அது என்ன செய்யும்? பாரத்தை உள்ள தரும். இதுதான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறது. ஆமென். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஆறா இருந்தாலும் இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது எனக்கு இந்த மாதிரி ஒரு உறவினரை பிரிஞ்சதுனால மரணத்து நிமித்தம் ஒரு பாரம் இருக்குன்னு கேட்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற பொழுது அந்த பாரத்தை, இந்த வருத்தத்தையும் பாரத்திலையும் வந்து ஒரு விடுதலை தருவார். ஆமென். அப்ப பிழைப்போம்ங்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதா எங்கட வாழ்க்கையில இவைகளெல்லாம் ஒரு ஒரு பிழைப்போம் என்ற நம்பிக்கைன்னா இனி இதுக்கு மேல முடியாது என்கிற ஒரு நம்பிக்கை அற்று போகத்தக்க மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு வாழ்க்கை, ஒரு காரியம், ஒரு போராட்டம், இவைகளெல்லாம் இருக்கிறதோ இவைகளெல்லாம் என்னத்தை தரும்? வருத்தம். எங்களுக்கு அது ஒரு வருத்தம் இல்லையா? ஒரு நோயாக மாறும். ஒரு ஒரு இக்கட்டான ஒரு வியாதி வந்து விட்டது, மிகுந்த வியாதி, இதுல இனி இதுல இருந்து பிழைக்க போகிறோம் இல்லை என்னும் போது அது ஒரு வருத்தத்தை கொண்டு வரும். அதான் அவர் சொல்லுகிறார், பிழைப்போம்ங்கிற நம்பிக்கையற்ற எல்லாத்திலையும் ஒரு ஒரு ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக பிரயாசப்படுகிறோம், இதுக்கு மேல முடியல அப்படி என்னும் பொழுது அது மிகுந்த வருத்தத்தையும் பாரத்தையும் என்ன செய்யும்? எங்களுக்கு தரும். அப்ப கவனிங்க, பிழைப்போம்ங்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக. அதுக்கப்புறம் அவர் எழுதுகிறார், எங்கள் பலத்திற்கு மிஞ்சினது. ஆமென். எங்களுடைய பலத்திற்கு மிஞ்சி வருகிற எல்லாம் ஒரு பாரத்தை தரும். ஆமென். இவ்வளவுதான் வெயிட்டு தூக்கலாம் நான் என்னும் பொழுது அதுக்கு மேல நம்ம தூக்க வலிக்கிடும் போது உள்ள இருக்கிற எலும்புகள் எல்லாம் என்ன செய்யும்? முறிஞ்சிடும், சவ்வுகள் விட்டுரும். அப்ப அந்த மாதிரி எங்களோட வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், எங்களோட காரியங்களை தான் அவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்க. அப்ப நம்ம நல்லா தெரிஞ்சு கொள்ளணும், பிழைப்போம்ங்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்களுடைய பலத்திற்கு மிஞ்சி வருகிறதெல்லாம் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறதுக்குள்ள அதை என்ன செய்யும்? கடந்து வரும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நம்ம தேவனை நோக்கி பார்க்க நம்ம என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 41வது அதிகாரம் 51வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான்.
யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி அவனுக்கு என்ன வச்சாராம்? மனாசே என்று பேர் வச்சார். அவனுடைய வருத்தம் என்ன அங்க நடக்கிறது? ஜோசேப் வந்து இப்ப இந்த வசனத்தை சொல்லுகிற டைம்ல அவன் இருக்கிற நிலைமை வந்து வேற. எல்லா வசதியும் இருக்கு அவனுக்கு, பண வசதி அது இது, அந்த தேசத்தை அவன் தான் என்ன செய்யறான், கிட்டத்தட்ட ராஜா. அந்த மோதிரம் மட்டும் கொடுக்கல, மீதி எல்லாம் அவனுக்கு இப்ப என்ன செய்யுது, கிடைச்சிருக்கிறது, எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கிறது. ஆனாலும் அவனுக்கு என்ன இருக்கு உள்ளத்துல? வருத்தம் இருக்கிறது. அவனுக்கு உள்ள வருத்தம் இருக்கிறது. என்ன வருத்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவனுடைய தகப்பன், அவனுடைய உறவினர்கள், சகோதரங்கள் எல்லாரையும் பிரிஞ்சிருக்கிற ஒரு வருத்தம் இருக்கிறது. இந்த வசனம் வந்து எங்கட ஸ்ரீலங்கா தமிழாக்கள் புலம்பெயர்ந்திருக்கிற எல்லாருக்கும் வருத்தம் இருக்கு. வருத்தம்னு சொல்றது நான் இந்த வருத்தத்தை சொல்லல, மன வருத்தம். ஆமென். இதுல சொல்லப்பட்டிருக்க இதே வருத்தம். ஒருவேளை சம்பவம் வேறையா இருக்கலாம். இங்க வந்து அவனுக்கு பாருங்க, ஒருவேளை தகப்பன் செய்யாவிட்டாலும் சகோதரங்கள்லாம் தீங்கு தான் செய்யறாங்க. சகோதரங்கள் எல்லாம் தீங்கு செய்து இவனை கொன்றோணும் என்று நினைக்கிறாங்க. எப்படியோ சரி இல்லை என்று சொல்லி அவனுக்கு தூக்கி வித்து விடுறாங்க. வந்த இடத்துல இவன் இப்ப நல்ல வசதியா இப்ப வந்துட்டான். ஆனாலும் அவனுக்குள்ள என்ன இருக்கிறது? அதுதான் பாசம். எங்களுடைய நாட்டு கல்ச்சரின் படி ஒரு பாசம் இருக்கிறது. நாங்களும் எப்படியோ நாட்டுல இருந்து வந்துட்டோம். என்னதான் ரட்சிக்கப்பட்டு இருந்தாலும், எப்படி யோசேப்பு அங்க போய் எப்படித்தான் உயர்ந்த ஒரு இடத்துல இருந்தாலும் அவனுக்கு வருத்தம் இருக்கிற மாதிரி நம்ம என்னதான் இருந்தாலும் எங்களுக்கும் ஒரு வருத்தம், பாரம் இருக்கிறது. ஆனா கர்த்தர் அதுக்கு ஒரு ஆறுதலை தருகிறார். ஏன்னா நம்ம பல நேரங்கள்ல ரட்சிக்கப்படுவதற்கே இந்த யூரோப் பயணமும் ஒரு காரணமாக இருக்கிறது. நாட்டில இருந்து ரட்சிக்கப்பட்டிருப்போமோ தெரியாது. அப்ப இந்த வருத்தம், பல விதமான வருத்தம் பாருங்க. இடம்பெயர்ந்து நம்ம நாட்டை விட்டு வந்து அங்கங்க வாழ்க்கிற பலருடைய வாழ்க்கைகள், சரித்திரங்களை நீங்க பாருங்க. வந்தவர்களுக்கு சில நேரம் விசா இல்லாம அந்த ஒரு இக்கட்டான வயசுல வந்துட்டா அந்த வயசை தாண்டிட்டா திருமணம் இல்லை. இப்படி அவங்கள ஒருவேளை அவங்க வெளியில சொல்லாட்டிக்கும் நீங்க அப்படி பல ராக்களை கவனிங்க, உள்ளத்துல அவங்களுக்கு எவ்வளவு வருத்தம் பாரம் இருக்கும். அதே போல அப்படியே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நெருங்கின உறவினர்கள் நீண்ட நாட்கள் பார்க்கவும் இல்லை, திடீரென்று அவங்க என்ன செய்வாங்க, மறிச்சிடுவாங்க. இப்ப மறிச்சுட்டா அந்த அதை சந்திக்கிறதுக்கு கடைசியில போயாவது அதற்கா பார்க்கணும் அப்படின்ற அது கூட இல்லாத அளவுக்கு இதுல யோசேப்பு சொன்ன மாதிரி அவனுக்கு என்ன இருந்துச்சாம், வருத்தம் இருந்துச்சாம். அதே போல இந்த எங்களுடைய நிறைய Tamil சொந்த பந்தங்களுக்கு இந்த ஒரு பிரிவினை இருக்கு. சரி, இங்கதான் வாழ்றவங்களுக்கு மட்டும் இருக்குன்னு நினைக்க கூடாது, நாட்டுல இருக்கிறவனுக்கும் இருக்கு. ஐயோ போயிட்டாங்களே, விட்டுட்டோமே, புள்ள போயிட்டுதே என்று சொல்லி இந்த வருத்தம் துன்பம் துரதிருஷ்டவசமாக எங்கட ஸ்ரீலங்கா எங்களுக்கு அமைந்து விட்டது. யோசேப்பு சொல்வதை போல அவன் என்ன சொல்லுகிறானா, யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே மனாசே அப்படின்னு சொன்னா வருத்தத்தை மறக்க பண்ணுகிறவன் அர்த்தம். ஆமென். அப்ப அவன் மனாசே என்று பேரிட்டான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப கவனிங்க, இந்த வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, இது வந்து உதாரணத்துக்கு நான் காட்டினேன். இந்த மாதிரி பல வருத்தங்கள் பல பாரங்களை நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கட்டும், இல்லைண்டா தேவனை அறியாத பிள்ளைகள் நம்ம அப்பப்போது சுமக்குகிறோம். அப்ப வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்தாமே தம்முடைய சரீரத்துல எங்களுடைய பாவங்கள், பாடுகள், வருத்தங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து அவர் என்ன செய்தார்? தீர்த்து விட்டார். அப்ப வருத்தத்தையும் பாரத்தையும் யாரும் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென். இந்த பாரத்தை நம்ம பாரம் இருக்கு நமக்குள்ள என்று சொன்னா அதை நம்ம ஓரளவுக்கு விளங்க வேணும், எப்படி அது வந்தது என்று சொல்லி. அதை விளங்கினாத்தான் அதுல இருந்து ஒரு விடுதலையும் கிடைக்கும். அதனாலதான் வருத்தம் பாரம் இதுக்கு நான் விளக்கம் கொடுத்தேன். அப்ப கவனிங்க, யாரா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவ நோக்கி பார்க்கிற பொழுது அந்த பாரத்துல இருந்து அந்த வருத்தத்துல இருந்து அவர் ஒரு விடுதலை தருவார். ஏனென்றா அவை எல்லாவற்றையும் நம்ம சுமக்க தேவையில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் சரீரத்துல அவர் சுமந்து அதை என்ன செய்தார்? தீர்த்திட்டார் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷர்களுக்காகவும். அதனாலதான் அந்த வசனம், அந்த இயேசு கிறிஸ்து அந்த வசனத்துல மத்தேயுல சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, உங்களுக்கு என்ன தருவேன்? இளைப்பாறுதல், அதுல இருந்து ஒரு விடுதலை தருவேன். ஏண்டா இந்த வைத்தியமோ இந்த ஒரு காரியமோ அதுல இருந்து ஒரு சமாதானத்தை விடுதலையை தர முடியாது என்றுதான் அர்த்தம். இப்ப பவுல் அதனாலதான் அவர் என்ன செய்தார்? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுட்டார். ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அந்த வசனத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? ஆகையால் 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம்.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று.
அப்ப அவருக்கு அதிக வருத்தம் உண்டாகிட்டாம். ஆனாலும் அவர் என்ன சொல்லுகிறார்? வாசிங்க.
நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக.
அப்ப கவனிங்க, என்னதான் எங்கட வாழ்க்கையில வருத்தங்கள் துன்பங்கள் வந்தாலும் பவுலுக்கே வந்திருக்கிறது. அப்ப எங்களுக்கு வரும். வந்தாலும் ஆனாலும் நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கை இருக்கக்கூடாது. ஆமென். நிக்கிறேன் என்று நினைக்கிறவன் என்ன செய்திருவான்? ஷட்டார்னு விழுந்துருவான். அதனாலதான் மிகப்பெரிய பெரிய பிரபலமான ஊழியக்காரர் எல்லாம் டப்புக்குன்னு விழுற காரணம், ஒரு காலம் எங்களுக்குள்ள நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது, என்ன வரக்கூடாது. ஆமென். தேவன் எங்களை நிக்க வைப்பார். ஆமென் என்று சொல்லி நினைக்கணும். அப்ப என்ன எங்களோட வாழ்க்கையில எல்லாம் வரும், வருத்தங்கள் எல்லாம் வரும். ஆனாலும் எங்கள் மேல் நம்பிக்கை இராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக
மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம்.
அப்ப கவனிங்க, தேவன் மேல அவங்க நம்பிக்கையா இருக்கிறாங்களாம், மரணம் கூட வரும் நிச்சயத்திருக்கிறோம். வாசிங்க.
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம்.
அப்ப கவனிங்க, அவருக்கு என்ன நடக்கிறதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பிழைப்போம்ங்கிற நம்பிக்கை அற்று போயிட்டு அவருடைய பலத்திற்கு மிஞ்சின வருத்தம் உண்டாகிறது. ஆனாலும் நாங்க எங்கள நம்பிக்கை இல்லை, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறோம். மரிக்கத்தக்கதாக வருகிறது. போறார், கப்பல்ல எல்லாம் ஆடி இப்ப போகுது, அன்னைக்கு தாண்டல் போறாங்க. ஆமென். அப்ப எல்லாம் முடிய போகிறது. அப்படி இருந்தாலும் மரிப்போம்ங்கிற
மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம்.
சுவரா வரும், சுவரா வர வழி இல்லை, சாகத்தான் போறோம். ஆமென். வேற வழியே இல்லை, எங்களால முடியாது, அவ்வளவுதான். மரணம் வரும், ஆனாலும் நடக்காது. கர்த்தர் எங்களை தப்புவிப்பார். ஆமென். அதுதான் அவர் சொல்லுகிறார். அப்ப வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறது தனிய உலகத்துல இருக்கிற மக்கள் அல்ல, உள்ள பவுலே எழுதியிருக்கிறாரு. அவரே மிஞ்சின பலத்துக்கு அவர் என்ன எழுதியிருக்க, வருத்தம் எனக்கு உண்டாயிற்று, அவருக்கு வருத்தம் உண்டாயிற்று. அப்ப அவரே எழுதியிருக்கிறார் என்னும் போது எங்கள் எல்லாருக்கும் வரும். அப்ப உலகத்துல இருக்கிற ஆட்கள் மாத்திரமல்ல, ஆமென், உள்ள இருக்கிற நமக்கும் பல நேரங்கள்ல வரும். ஆனா எங்களுடைய நம்பிக்கை தேவன் மேல இருக்கணும். ஆமென். எங்களுடைய நம்பிக்கை தேவன் மேல இருக்கணும். அப்ப எல்லாருக்கும் வரும், தெரிஞ்சு கொள்ளணும். மரிக்கத்தக்கதாக வரும், ஆனாலும் அவர் மேல நம்பிக்கையா இருக்கும் பொழுது அதெல்லாம் இலகுவாக கலந்து விடும். ஆமென். அப்ப அந்த வசனம் சொல்லுகிறபடி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் இடத்துல வாருங்கண்டா, எங்களுக்கு வருத்தம் வரும், பாரம் வரும், ஆனா எதுவும் எங்களுக்கு உள்ளே இருக்காது. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்காது. அவருக்கு இருக்கு இல்ல, பவுலுக்கு இல்லையா? அவருக்கு தெரியும், ரோம்ல போறோம், இப்படிதான் மரிக்க போறோம், எல்லாம் தெரியும். ஆண்டவருக்காக என்ன வெட்ட போறாங்க, சிரச்சிதம் நடக்க போகுது, எல்லாம் தெரிகிறது. அவர் போனார். அவர் என்ன செய்தார்? தைரியமாக போனார். ஆண்டவருக்காக இரத்த சாட்சியாய் மரித்தார். ஆமென். அப்ப எல்லாரும் அதுக்காக இரத்த சாட்சியா மரிக்கணும்ன்றது இல்ல. நம்ம ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த பாதைக்குள்ள நம்ம தைரியமாக போகணும். அந்த பயமோ அந்த பாரங்களோ அவர்கள் எதுவும் எங்களுக்கு என்ன செய்யாது, இருக்காது. அப்ப ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் தேவனை நோக்கி நம்ம பார்க்க வேண்டும்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
கவனிங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாம் என்னட்ட வாங்கப்பா, உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன்ட்டு அவர் உடனே சொல்லிட்டு அவர் எங்க ஆரம்பிக்கிறாருண்டா, நான் சாந்தமும்
சாந்தமும்
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாம் இயேசுவை நோக்கி பார்க்கணும். அங்க இங்க போனீங்கன்னு சொன்னா எல்லார்ட்டும் பெரும்பாலும் சாந்தமும் மனத்தாழ்மையும் இருக்காது. இப்ப ஆண்டவர் அப்படி இல்லை. சாந்தமும் மனத்தாழ்மையும் என்றா அவர் வந்து ரொம்ப அன்பா உங்களோட வருத்தத்தை புரிஞ்சு கொண்டு உங்க பாரத்தை புரிஞ்சு கொண்டு, அவர் ஏற்கனவே புரிஞ்சதுனாலதான் அவர் ஏற்கனவே ஏற்றுட்டார். அந்த சரீரத்துல நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா மனிதர்களுடைய பாரத்தையும் வருத்தத்தையும் அவர் ஏற்றிட்டார் சரீரத்துல. அதனால அவருக்குள்ள என்ன இருக்கு அவருக்கு தான் தெரியும். ஆமா, ஒரு ஆள் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு, பாரம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து உலகத்துல இருக்கிற அத்தனை பேர்ட்ட வருத்தத்தையும் பாரத்தையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அதனால என்னை விட என்னை புரிந்து கொண்ட ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து. அதனால அவர் சொல்ற, வருத்தப்பட்டு பாரம் சுமந்து எல்லாம் வாங்க, நான் சாந்தமும் மன தாழ்வுமா இருக்கிறேனப்பா, உன்னை விட நான் புரிஞ்சு வச்சிருக்கிறேன். ஆகவே இதை பாக்குற நீங்க சரி, அப்ப கவனிங்க, உங்களோட வாழ்க்கையில வருத்தப்பட்டு பாரம் சுமந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. அவர் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ள கடந்து வருவார், அதுல இருந்து ஒரு விடுதலை தருவார். அப்ப சொல்லுகிறது, தாழ்மையுமாய் இருக்கிறேன்,
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு,
என்னுடைய நுகத்தை என்ன செய்யுங்க, உங்க மேல ஏற்றுக்கொண்டு,
என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ஆஹா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவரை நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பூமியோடு முடிகிறது அல்ல, அது நித்திய நித்தியமா வேணுமெண்டா நானே வழியும் ஜீவனும் சத்தியம் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவால முடியும். அதை நித்திய நித்திய காலமா எங்கட ஆத்மாவில அதை என்ன செய்யும், அதை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் இளைப்பாறுதலை. ஆமென். மரணத்துக்கு பிற்பாடு இந்த ஆத்மா போய் இந்த இளைப்பாறுதலுக்கு போகணுமெண்டா இயேசு ஒருவர் தான் வழி. ஆமென். பூமியிலையும் வருத்தப்பட்டு பாரத்தோட நம்ம இருக்காதபடிக்கு எங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் தேவை உள்ளே என்று சொன்னா இயேசு ஒருவர் தான். அவருடைய ரத்தம் தான் வழி. அதே போல தேவனை நம்ம ஏற்றுக்கொண்ட பொழுது இந்த ஆத்துமா அந்த இளைப்பாறுதலுக்கு போகும். இடையில பல போராட்டங்கள், பிரச்சனைகள், இந்த பவுலுக்கு எழுதியிருக்கிறார், அவருக்கு வந்த மாதிரி எல்லாம் வரும். அப்பொழுது நம்ம யார் மேல நம்பிக்கையா இருக்கணும்? இயேசு கிறிஸ்துவ நோக்கி பார்த்து இயேசு கிறிஸ்து மேல நம்பிக்கையாய் நம்ம இருக்க வேண்டும். ஆமென். அப்படி இருக்கிற பொழுது எங்களோட ஆத்துமா இளைப்பாறுதலுக்கு நோக்கி போகும். ஆமென். பூமியிலையும் நம்ம இளைப்பாறுதலுக்கு இருப்போம். அது பிற்பாடு அது சாந்தமாய் சமாதானமாய் அந்த ஆத்மா அப்படியே பொடியை விட்டு கலண்டு எங்க போகும்? இளைப்பாறுதலுக்குள்ள கலந்து போகும். அது நித்திய நித்தியமானதாக இருக்கும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாம் என்னிடத்துல வாருங்கள். அவர் ஜீவனோடு இந்த பூமியில மாமிசத்துல வெளிப்பட்ட பொழுது இயேசு கிறிஸ்து அவர் சுற்றி திரியும் பொழுது அவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாம் என்னிடத்துல வாருங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். ஆமென். உங்களுக்கு ஆத்மாவில் ஒரு இளைப்பாறுதலை நான் தருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்து.
ஆகவே எங்களோட வாழ்க்கையில எந்த வருத்தத்தையும் எந்த பாரத்தையும் நம்ம சுமக்க வேண்டியதில்லை. அவைகள் எல்லாவற்றையும் எங்க ஒருவர் தீர்த்து விட்டார், சுமந்து தீர்த்து விட்டார், அவர்தான் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி இந்த இயேசுவை நோக்கி பார்க்கிற பொழுது எங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி அவர் ஒரு நித்திய இளைப்பாறுதலை அவர் எங்களுக்கு தருவார் எங்களுடைய ஆத்துமாவில். ஆகவே கர்த்தரை நோக்கி பார்த்து நம்ம எங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் இறக்கி வைக்க நம்ம வருத்தங்களை இருந்து ஒரு விடுதலை பெற நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம், அப்படியே சுருக்கமாக ஜெயிப்போம்.